Hi, good evening. இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கு சின்ன ஒரு அவேர்னஸ் வந்து மக்களுக்கு கொடுக்கணுங்கிற காரணத்துக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். இன்றைக்கி ஒரு பேஷண்ட்ஸ், ஸோ நான் ஒரு கம்யூனிட்டி ஃபார்மசிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு பேஷண்ட் வந்து வந்துச்சு, Intraconazole 100 milligram தாங்க என்று சொல்லி கேட்டுட்டு வந்தாங்க. அது ஒரு கேண்டிட்டல்ங்கிற ஒரு பிராண்ட். ஓகே, சரி, பிரச்சனை இல்லை, ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லை, அப்போ எத்தனை வயசு ஆளு கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். சொன்னார் வந்து 3 வயசு பிள்ளைக்கு கொடுக்க போகிறான். எனக்கு உடனே ஷொக். அது எப்படி 3 வயசு பிள்ளைக்கு Intraconazole கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை வீட்டை வந்து எல்லாருக்கும் வருத்தம் வந்து Intraconazole தான் கொடுத்தது, அது சரியாயிட்டு அதனால் இப்போ இந்த இவருக்கு வந்து அந்த மூடி குடிசையில் பாதியை உடைச்சி வந்து அவர் பிள்ளையை கொடுக்கறாம் என்று சொல்லி சொன்னார். எனக்கு வந்து சரியான ஷொக்காக போயிட்டு 3 வயசு பிள்ளைக்கு Intraconazole 100 milligram dosage போடுறது எப்படி போட்டிங்கன்னா வந்து ஃபார்மசியில் போய் கேட்டு போட்டாராம். அதாவது வீட்டு எல்லாருக்கும் போட்டு சரியானியம், அதால் இவருக்கும் போட்டு எத்தனை ஒரு 10 days வந்து டோசேஜ் போயிட்டாம் என்று சொல்லி சொன்னார். நான் உடனே வந்து அவரை நிப்பாட்டி 3 வயசு ஆளுக்கு நார்மலாகவே இந்த வட்டக்கடி வந்தால் வந்து அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணத்தான் வந்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் சரியாக போகலாம். ஸோ வட்டக்கடி வந்து வருஷ கணக்கில் மாத கணக்கில் ட்ரீட்மெண்ட் போகிற ஆட்களும் இருக்கு. இப்போ மக்களுக்கு வந்து ஒன் ஷாட் மெடிசன் எப்படி காய்ச்சலுக்கு வருத்தம் வந்தால் சோமாகணுமோ அதே மாதிரி தான் இந்த வட்டக்கடிக்கும் ட்ரீட்மெண்ட் எதிர்பார்க்குறாங்க. சரி, அப்படி வந்து அது ஒரு காலமும் சரியாது. நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனாலும் கண்டினியூஸாக வந்து அந்த மருந்து எடுத்தால் தான் அது உங்களோட உடம்புலேருந்தே போகும். சரியா? அதை முதல் கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்படி சின்ன வயசு பிள்ளைகளுக்கு வந்து Intraconazole dose இல்லாமல் நீங்கள் நினைக்கிற மாதிரி கொடுக்கக்கூடாது. இது மற்ற குடிசையில் கொடுக்குற மாதிரி அவங்களோட இஷ்டத்துக்கு. நம்மளோட நாட்டில் இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து ஒரு ஆளுக்கு சரியானா அந்த டோஸை எத்தனை வயசு ஆளுக்கும் கொடுக்குறாரு, அது போட்டு சரியானா சரி. ஸோ அப்படி வந்து இந்த வட்டக்கடிக்கு அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க. ஸோ இதை நான் ஒரு அவேர்னஸுக்காக தான் இந்த வீடியோ வந்து க்ரியேட் பண்ணேன். ஸோ வட்டுக்கணசோல் போக்குல வந்து பெரிய ஆட்களுக்கும் ஒரு 10 days போனாலும் அதுக்கு ஒரு லிவர் ப்ரொஃபைல் செக் பண்ணி பார்ப்பாங்க. நான் லிவரில் வந்து அது பாதிப்பு ஏற்படுத்தும். இது 3 வயசு பிள்ளை ஏற்கனவே ஆல்ரெடி 10 நாளும் போயிட்டு அந்த பிள்ளையோட லிவர் என்ன ஆகிக்கோ தெரியலை, இறைவன் தான் காப்பாற்றணும். ஸோ கட்டாயம் வந்து இப்படியான தவறுகளை வந்து செய்யாதீங்க. நீங்கள் கட்டாயம் ஒரு டாக்டர் போய் சரியான ஃபாலோ பண்ணி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் எடுங்க. சரியா? ஸோ இதை வீடியோ மற்றவங்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.